ஏய் இளவரசி, இளவரசி. ஆ மைனிட்ட வாரேன். வா வா, பொறுமையாவே வா. வாங்க மைனி வாங்க. நீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு தான் இருந்தேன் இவ்வளவு நேரம். சரி, ஒரு ஒரு பொருளை மேல இருந்து தூக்கிட்டு வந்து கீழே வைப்போமேன்னு சொல்லிட்டு இப்பதான் போனேன். எந்தி எல்லாரும் வந்துட்டீங்கன்னு நினைக்கேன். ஆமா, நீங்க மட்டும் தான் வந்த மாதிரி இருக்கு, வேற யாரும் ஆளக்காங்களே? எல்லாரும் வெளியே நிக்காங்க. இளவரசி ஆட்டோ பிடிக்கிறதுக்கு சின்ன பொண்ணு போயிருக்கா. வந்தேன்னு நம்ம மூணு பேரும் ஆட்டோல ஏறிக்கலாம், அவங்க மூணு பேரும் பைக்ல வந்துருவேன்னு சொல்றாளுங்க. சீக்கிரம் நேரமாச்சுல, ஒரு மணிக்குள்ள பிள்ளைய கூட்டிக்கிட்டு வந்துடணும் மைனி. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள ஒரு மணிக்கு மேல ராகு காலம் பாத்துக்கோங்க. ராகு காலத்துல பிள்ளைய கூட்டிட்டு வரக்கூடாதுல. ஆமா ஆமா, நானே சொல்லணும்னு நினைச்சேன், அப்படியே மறந்தாப்புல பேச்சு வாக்குல மறந்துட்டேன். ஆமா, பன்னெண்டரை மணிக்கெல்லாம் அங்கிருந்து கிளம்பி முடிச்சிடணும். அப்பதான் இங்க வந்து பாக்குறதுக்கு சேருக்கு கரெக்டா இருக்கும். ஆமா, ஆஹ் அவங்க மாமியார் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டியா? ஆ அதெல்லாம் சொல்லிட்டேன் மைனி. அப்பவுமே நேத்தே சொல்லிட்டேன் ஃபோன் பண்ணி, இவகிட்டயும் சொன்னேன். ஆ சரி போமா. நான் மேல போனோம், அதுக்கப்புறமா இந்த கொஞ்சம் புடவெல்லாம் வாங்கணும்ல, அந்த கம்பு பை இருக்கு, எடுத்துட்டு வந்துடுறேன். சரி நீ போய் எடுத்துட்டு வா, நான் இதை ஆட்டோல வைக்கேன். ஆ சரி மைனி. சின்ன ரொம்ப நேரமா ஃபோன் பண்ணிட்டே இருக்கோம், அம்மா எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை கிளம்பிட்டாங்களோ, வண்டியில வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதான் எடுக்கல. சரி ஓகே, இன்னொரு வாட்டி மட்டும் ட்ரை பண்ணிட்டு கட் பண்ணிடலாம். ஹலோ அம்மா, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருந்த? எவ்வளவு நேரம் ஃபோன் பண்றது? ஃபோன் பண்ண எடுக்கவே மாட்டேங்கிற, ரொம்ப பிஸியா இருக்கியா என்ன? ஆமா ரொம்ப பண்ணாத. ஆமா கிளம்பிட்டீங்களா? சரி, இங்க வேலை இல்லாம கிடக்கணுங்க. ஆ இங்க வேலை எவ்வளவு வேலை கிடக்கு. காலையில இருந்து எல்லாத்தையும் கழுவி விட்டுருக்கேன், எடுத்து வச்சிருக்கேன் பாத்திர பண்டத்தை. அதுக்கப்புறம் உனக்கு அங்க எடுத்துட்டு வர வேண்டியதெல்லாம் எடுத்து வைக்கணும். எவ்வளவு வேலை கிடக்கு எனக்கு. நான் ஒத்த மனுஷன் இவ்வளையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்கறத பாரு, நல்ல கேள்வி கேட்கறாள. உனக்கு என்ன, அங்கனும் மாமியார் வீட்டுல சொகுச்சா இருந்துக்கிறா, அங்கன உன்னை யாரும் எதுவும் சொல்லவும் மாட்டேங்காங்க. இங்க வந்தாலும் நானும் ஒண்ணும் சொல்ல மாட்டேங்க. அதனால நீங்க மகாராணி கணக்கா அமைதியா உட்காந்துக்கிட்டே இருப்பீங்க. என்ன என்ன கேட்க கேட்க பதில் வர மாட்டேங்க? சின்ன பிரச்சனை உம் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் இங்க வேலை செய்யதான் செய்வேன். ஆமா, என் அத்தை தான் வந்து நீ ரெஸ்ட் எடுன்னு சொன்னாங்க, அதனாலதான் உள்ள வந்தேன். அதுவும் இல்லாம முருகன் அண்ணா இருக்காங்கல்ல, அவங்களே எல்லா வேலையும் செஞ்சிருவாங்க. ஆஹ் எங்களுக்கு எந்த வேலையுமே இருக்காது. மோஸ்ட்லி காலையில எந்திக்கும் போது காஃபி வேணா போடுற வேலை இருக்கும், அதுவும் அவங்க போட்டு வச்சிருவாங்க. மோஸ்ட்லி எங்களுக்கு எந்த வேலையும் இருக்காது, அதனால நாங்க செய்ய மாட்டோம். ஆஹ் அதுக்குன்னு இப்படி எல்லாம் சொல்லாத, நான் வேலை செய்ய மாட்டேன்னா நானும் செய்வேன். ஆமா ஆமா, வளர்த்தவ எனக்கு தெரியாதுல்ல நீ வேலை செய்யற லட்சணம். இங்க வந்துதான் நீ வேலை செஞ்ச லட்சணத்தை நான் பார்த்தனே. ஒரு வாரம் படுத்த படுக்கையில இருந்து எந்திக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, எனக்கு உடம்பு சரியில்லை கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு எடுத்துட்டு வாமானா முடியாதுன்னு சொல்லிட்டுல படுத்துக்கிட்டு இருந்த நீ. இப்ப என்னம்மா அப்படி இருக்கேன், நாங்க கூட்டிட்டு போனோம் கூட்டிட்டு போனோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் இங்கே இருந்துக்கிறேன் வீடு. ஆமா, <laughs> எதுவும் சொல்லிடக்கூடாது இவளே. ஆமா சரி, நாங்க கிளம்பிட்டோம். என்ன இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல வந்துருவோம். அங்க எதிர்த்தாப்புல ஒரு ஸ்வீட் கடை இருக்குல்ல, அங்க உனக்கு பிடிச்ச ஸ்வீட்டையும் வாங்கிக்கிட்டு அப்படியே வாரோம். ஆ நீ கிளம்பிருமானு, மணி இப்பவுமே பத்தரைக்கு மேல தாண்டிட்டு. சரியா? அங்க பன்னெண்டரை மணில எல்லாம் உங்க வீட்டுல இருந்து கிளம்பணும். ஒரு மணிக்கு இங்கே இருக்கணும். ஒரு மணிக்கு மேல ராகு காலம், நல்ல நேரத்துலதான் உனக்கு இங்க கூட்டிட்டு வரணும். ராகு காலத்துல கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சரியா? சீக்கிரம் கிளம்பி இரு, நேரம் ஆக்கிறாதீங்க. ஆ சரியாமா? நேரம் ஆக்கிறாதீங்கன்னா அப்ப ரகுவையும் கூட்டிட்டு போறோமாமா? அவருக்கும் கூட்டிட்டு தான் வரோமா? சரி ஓகே, நான் அவர்கிட்ட சொல்றேன். எங்க?
ஏ ஏ கூறு கட்டவல மாப்பிள்ளைய கூப்பிடுறத பாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆமா, மாப்பிள்ளையும் பொண்ணையும் தனித்தனியா பிரிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு தான் பொண்ணு அவ அம்மா வீட்லயும் மாப்பிள்ளைய அவங்க அம்மா வீட்லயும் இருக்க சொல்லி இந்த மாதிரி சம்பிரதாயம் எல்லாம் நடக்குது. அது எதையும் தெரியாம ஏங்க நோங்கனிக்கிட்டு. ஆமா, ரகுவெல்லாம் இங்க கூட்டிட்டு வர முடியாதுடி. சும்மா நீ அவர்கிட்ட எதையாச்சும் சொல்லிக்கிட்டு ஆசை காமிச்சுக்கிட்டு இருக்காத, புரிஞ்சுதா? வந்த உடனே அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஆஹ் அங்கே இருக்கலாம் முடியாது. ஆஹ் சரியா?
அம்மா அது
என்னடி வந்து பையன் இழுத்துக்கிட்டு இருக்கா? அப்ப நீ இன்னும் கிளம்பவே செய்யலையா? ஐயோ சின்ன பிள்ளையோ, நேரத்துல வச்சு சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன். காலையிலேயே கிளம்பி ரெடி குளிச்சின்னு சொல்லிட்டு என்ன அம்மா ஆட்டுக்குட்டின்னு இழுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன நீ விளையாட்டுத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கா?
அதெல்லாம் இல்லம்மா, கிளம்பிட்டேன். நீங்க வந்த உடனே கிளம்பணுமா? ஈவினிங் வரைக்கும் இருந்துட்டு போலாம்ல. அவர் லீவ் போட்டிருக்காரு, அதான்.
ஆமாட்டி ஆமா, உன் புருஷன் லீவ் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபுல்லா ராவு காலமே வராம இருக்கும்ல, நல்ல நேரத்துலதான் கூட்டிக்கிட்டு போனோம். கிளம்பி இரு, அது இதுன்னு இழுத்துக்கிட்டு இருக்காத. ஆமா அனு சீக்கிரமா கிளம்பி இருன்னு சொல்லிட்டேன். நான் போனை வைக்கேன், உன் அத்தை கீழ இருந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. போனை வைக்கமா? <laughs> சின்ன பிள்ளையோ. அனு.
ஆ அத்தை வர அத்தை.
இரு இருமா, நானே வந்துட்டேன். ரகு எங்கம்மா?
அவர் ஒரு கால் வந்துச்சுன்னு பேசுறதுக்காண்டி வெளியே போயிருக்காரு அத்தை.
ஓ அப்படியா, சரி சரி. அவன் வந்தானா வீட்டுக்கு வரவங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டும் பலகாரமும் வாங்கிட்டு வர சொல்லி மட்டும் அனுப்பிவிடு. என்னம்மா? ஆ நான் அவனை தேடிக்கிட்டு இருக்கேன், ஆளையே காங்கல. முருகன் சமையல் வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கிறதுனால அவர் அனுப்ப முடியாது. எல்லா வேலையும் அவர் தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. ஆ என்னம்மா?
ஆ சரிங்க அத்தை.
ம் சரிம்மா. ஆ அனு சொல்ல மறந்துட்டேனே, அவன் பேண்ட் சட்டையில தான் சுத்திக்கிட்டு இருக்கான். அவனை வேட்டி சட்டை மாத்திக்கிட்டே இருக்க சொல்லு. என்ன வரவங்க தட்டெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் எல்லாம் வாங்குற மாதிரி இருக்கும் காலைல உளுந்து. அப்போ ரெண்டு பேரும் வேட்டி சட்டை சேலையில இருந்தாதான் நல்லா இருக்கும்.
ஆ சரிங்க அத்தை, அதை நான் சொல்றேன்.
ம் சரிம்மா. மச மசன்னு உட்காந்துக்கிட்டே இருக்காம கிளம்பி இரு, நேரமாச்சுல, உங்க வீட்டுக்கு போகணும்ல. சட்டையெல்லாம் எடுத்து வச்சாச்சா? ட்ரெஸ் எல்லாம்
ஆ எடுத்து வைக்கணும் அத்தை.
என்ன பிள்ளைமா நீ விளையாட்டுத்தனமாவே இருந்துகிட்டு. சரி சரி எடுத்து வை.
ஆ சரிங்க அத்தை. இவ்வளோ நேரம் எதுவும் தெரியல, ஆனா இப்போ போகணும்னு உடனே மனசு ஏன் இப்படி படபடன்னு வருது? அவரை விட்டுட்டு போகணும்னு தோணவே மாட்டேங்குது. இவ்வளோ நேரம் நான் தான் அவரை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நான் போறேன் போறேன்னு சொல்லிட்டு. அவர் தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ ஏன் எனக்கு ஃபீலிங்கா இருக்கு? ஆஹ் அவர் சொன்ன மாதிரியே அவரை விட்டுட்டு போகணும்னு தோணவே மாட்டேங்குது. இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தானோ, என்னாச்சு உனக்கு? எனக்கு போகவே பிடிக்கல. சிவன் கிட்ட போய் சாரி கேட்கணும்னு நினைச்சாலும் எரிச்சலா தான் இருக்கு. என்ன பண்றது? ரேஷ்மாக்கா எல்லாரும் சொல்றாங்கன்றதுக்காண்டி தான் நானும் வந்திருக்கேன். அதுவும் இல்லாம ரேஷ்மாக்கா சொல்ற மாதிரி நம்ம அவனை எப்போவுமே மறந்துட்டோம், அவ்வளவுதான். அவனுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. முன்ன பின்ன தெரியாதவனை எப்படி ஆஹ் அடிக்கணும்? ஆஹ் ஒரு காலத்துல லவ் பண்ணோம் தான், இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா இப்போ எனக்கும் அவனுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. சோ நீ அவனை அடிச்சது ரொம்ப ரொம்ப தப்பு தான். அவங்க சொன்ன மாதிரி அவன்கிட்ட போயிட்டு நீ சாரி சொல்லிடு. ஈகோலாம் பார்க்காத சாரு. எங்க போய் தேட இவனை?
ரேஷ்மக்கா அந்த டாக்டர் நேம் ஏதோ சொன்னாங்களே, சிஸ்டர் கிட்ட கேட்டா தெரியும். சிஸ்டர், thank God, உங்களை தேடி தான் வந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. சிஸ்டர், எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும். என்ன சொல்லுங்க சாரு. இங்க ஒர்க் பண்ற டாக்டர் அவங்களுடைய ரிலேஷன் ஒருத்தவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும். இங்க யாரோ அட்மிட் பண்ணியிருக்காங்க, அவங்க பேரு இங்க தான் ஒர்க் பண்றதா சொன்னாங்க ரேஷ்மாக்கா. அவங்க பேரு கூட ஏதோ சொன்னாங்களே.
அட நம்மாலே.
இங்க ஒர்க் பண்ற டாக்டர்யா? யாரை தேடுறீங்க?
வேற யாரை தேட போறாங்க, என்னதான் தேட போறாங்க, அப்படிதானே சாரு?
ஓ, உங்களை தானா சார்? ஓகே சார். சார், எனக்கு அந்த ஸ்ரீனிவாசனோட ரிப்போர்ட்ஸ் ஃபைல்ஸ்லாம் வந்து உங்ககிட்ட அட்மின் சைட்ல இருந்து ப்ராப்பராக வந்து கேட்டிருந்ததா சொன்னாங்க. அதோட பிடிஎஃப்லாம் கேட்டிருந்தாங்க சார்.
அதோட பிடிஎஃப் வந்து நான் ஆதி சார் கிட்ட தான் கொடுத்துருக்கேன் சிஸ்டர். ஆதி சார் வரட்டும், அவங்க கிட்ட இருந்து வாங்கி நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், ஓகேங்களா? ஆ, சரி ஓகே சிஸ்டர், நீங்க போங்க. ஆ, அதே மாதிரி வார்டு நம்பர் டூல இருக்க பேஷண்ட்டுக்கு வந்து அனஸ்தீசியா கொடுத்துருந்துச்சுல, அவங்க இப்போ கிளியர் ஆயிட்டாங்க. அவங்கள பாத்துக்கோங்க, மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருங்க. அவங்களுக்கு அனஸ்தீசியா கொடுத்தா எந்த மாதிரி இருக்கும்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆ okay sir.
ம் போங்க.
சிஸ்டர்.
என்ன சாரு, என்னதானே பார்க்க வந்தீங்க? சிஸ்டர் ஏன் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? பரவாயில்லையே, அன்னைக்கு வேண்டாம் வெறுப்பா பேசினாலும் இன்னைக்கு தேடி வர வரைக்கும் வச்சிருக்குன்னா அப்போ மனசுக்குள்ள ஏதோ சம்திங் சம்திங் தோணி இருக்கு.
சம்திங் சம்திங்கா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நத்திங்.
சும்மானா பொய் சொல்லாதீங்க சாரு. இவ்வளவு தூரம் தேடி வந்துட்டீங்க, இந்த ஹாஸ்பிட்டல்லயே என்கிட்ட மட்டும் தான் பேசுறீங்க, அப்புறம் என்ன? ஆ பை the வே சொல்ல நினைச்சேன், இந்த ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்கீங்க சாரு.
ஷோ, நான் வேற ஒருத்தவங்களை தேடி வந்தேன், நீங்க வேற ஏன்? ஆ, நானும் உங்க பேரை கூட மறந்துட்டேன். உங்க பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியல. இதுல நீங்க வேற. சும்மா கொஞ்சம் தள்ளி போறீங்களா? உங்க பேர் என்ன?
சின்ன சாரு சொல்றீங்க, பேர் மறந்துட்டீங்களா? என்ன சாரு? சதீஷ், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி எல்லாம் அசால்ட்டா மறந்துட்டேன்னு சொல்லக்கூடாது, புரியுதா?
ஷோ, நீங்க வேற ஏன் படுத்துறீங்க? ஏற்கனவே நான் ப்ராப்ளத்துல மாட்டிருக்கேன். அமைதியா போங்க ப்ளீஸ்.
சின்ன சாரு எப்படி டக்குன்னு?
ப்ளீஸ் பா.
சரி ஓகே, நீங்க யாரையோ தேடுறேன்னு நினைக்கிறேன். ஆ பட் ஆனா இந்த ஊர்ல உங்களுக்கு யாருமே தெரியாதுன்னு சொன்னீங்க, இப்ப யாரை தேடுறீங்க?
நான் யாரையோ தேடுறேன், உங்களுக்கு என்ன? உங்ககிட்ட நான் ஏன் இன்ஃபார்ம் பண்ணணும்? பைதவி கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும். நான் சிஸ்டர் கிட்ட பேசணும்னு வந்தேன், அவங்களையும் அனுப்பி விட்டுட்டீங்க. சின்னதான் போங்க அப்படி.
சரிங்க, என் பேர் சதீஷ்ங்க, மறந்துடாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி ப்ரொபோஸ் கூட பண்ணிருக்கேன்.
எது, ஒரு நாள் பார்த்துட்டு லவ் பண்ற ஐடியாவா? சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க பிரதர். ஆல்ரெடி நான் கமிட்டட், புரிஞ்சுக்கோங்க, போங்க.
சின்னது பிரதரா? அப்படிலாம் சொல்லாதீங்க சாரு, மனசு தாங்கிக்க முடியல. நீங்க இதுக்காண்டி இவனுக்கு ஓகே சொல்லணுன்றதுக்காண்டிலாம் கமிட்டட்னா போய் சொல்ல வேண்டாம் ப்ளீஸ். அன்னைக்கு சொன்னீங்க நான் லவ்லாம் பண்ணலன்னு, இப்ப கமிட்டட்ன்றீங்க.
ஆல்ரெடி ஒருத்தனை கமிட் பண்ணி வச்சிருந்தேன், அவன் பாதியிலே பிச்சுட்டு போயிட்டான்.
<laughs> அதான் போயிட்டாங்க, அப்புறம் என்ன?
ம்.
கையெல்லாம் பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கான். கண்டிப்பா சிவன் தான் ஹஸ்பண்டா இருக்கணும். ஹ, என்னை விட அவன் எவ்வளவோ பரவாயில்லையா தான் இருக்கான்.
சிவனை பார்த்துட்டு அங்கேயே நிக்கிறான். ஆ, சிவன் வேற ஒருத்தன். சி லூசு, கையை விடு.
Please please Charu, please Charu, எனக்கு என்ன பதில்னு சொல்லிட்டு போ சாரு. இன்னொருத்தவன் கிடைச்ச உடனே பொண்ணுங்க போக மாட்டான்னு சொன்னங்க. இப்போ அவன் கையை பிடிச்சுதான் நினைச்சிட்டு இருக்க. நம்மளுக்கு என்ன வந்துச்சு? நம்ம ஏன் இவளை பத்தி பேசணும்?
சீ, ஏ, ஏ.
என்னாச்சு சாரு?
இப்போ நீ கையை எடுக்கலன்னு வச்சுக்கோ, என் கை ஊ மேல படும், பரவாயில்லையா? கன்னத்துல ஒண்ணு ஓங்கி விட்டேன்னு வச்சுக்கோ, காது கேட்காது. ஆமா, சும்மா இங்க ஒர்க் பண்றவனாச்சு மரியாதை கொடுத்து பேசணும்னு நினைச்சா சின்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல. சிக்க எடு.
என்ன சாரு இதுக்கெல்லாம் இவ்வளவு கோபப்படுற? சரி ஓகே, நீ ஏதோ முக்கியமான வேலையா வந்திருக்கேன்னு நினைக்கிறேன், அப்புறம் பேசலாம்.
அப்புறம் என்கிட்ட வந்துடாத, உனக்கு கொன்னுருவேன்.
ஆ கொன்னுருவியா?
ஆமா. ராக்கி ராக்கி.
அது யாரா ராக்கி என்ன விட்டுட்டு? அனு ஏண்டி அழுதுட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல.
ஏய் சின்னாச்சு, எதை நினைச்சு அழுதுட்டு இருக்க? சின்னடி, இவ்வளவு நேரம் நல்லா தானடி இருந்த, அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு. உன் அம்மா வீட்டுக்கு போறத என்ன விட நீ தானே ஜாலியா இருந்தீங்க மேடம். நேத்துல இருந்து அம்மா வீட்டுக்கு போறேன் அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இப்ப என்ன உட்காந்து அழுதுட்டு இருக்க? எப்படியோ உன்னை வேற யாரும் எதுவும் சொல்லியிருக்க போறது இல்ல. சின்னாச்சி, ஏதாச்சும் அடிபட்டுருச்சா சொல்லுடி பைத்தியக்காரி. இல்ல உன் அம்மா வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களா? உன் அம்மா வீட்டுக்கு போறது கேன்சல் ஆயிட்டா?
ஏன் சும்மா சும்மா அதே சொல்றீங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு?
என்னடி இது கொடுமையா இருக்கு. நீ தானே சொன்ன உன் அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட கேட்டேன், நீ தான் அதெல்லாம் முடியாது என் அம்மா வீட்டுக்கு நான் போயே தான் அவ அப்படி இப்படின்னு சீன்லாம் போட்டா இப்ப என்ன அழுதுகிட்டு இருக்க உட்காந்து.
ஒண்ணு இல்ல போங்க. நான் சொல்றதுக்கு முன்னாடியே நீங்க என்ன கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
அப்போ சும்மாதான் உட்காந்து அழுதுட்டு இருக்க டைம் பாஸுக்கு. சரி சொல்லு, கதையை கேட்போம். எடி குட்டுச்சி சொல்லுடி.
நீங்க ஏன் இந்த சட்டை போட்டிருக்கீங்க?
இந்த சட்டை போட்டது நல்லடி அழுதுட்டு இருக்க. ஏன் இந்த சட்டை போட்டு நீ பார்த்தது இல்லையா? இந்த சட்டையில அழகா இருக்க நிறைய வாட்டி நீயே சொல்லிருக்கிய, அப்புறம் என்ன இதுக்கெல்லாம் மாதிரி அழுதுட்டு இருப்ப? சரி ஒரு நிமிஷம் இரு, சட்டையை மாத்திட்டு வந்துடுறேன். அது சொன்னா செய்ய போறேன், அதுக்காண்டி உட்காந்து அழுதுகிட்டாடி இருப்பேன்.
அது இல்ல, நீங்க வேட்டி சட்டை மாத்தணும்னு அத்தை சொன்னாங்க.
சரி அத சொல்றதுக்கு அழுக.
அதுவும் இல்ல.
ஏய் அடிச்சிருவண்டி இதுக்கு மேல அழுதனா.
இல்ல, இவ்வளவு நேரம் நல்லா தான் இருந்தேன். அம்மா போன் பண்ணி வீட்டுல இருந்து கிளம்பிட்டேன்னு சொன்னாங்க.
சரி அத முன்னாடி தெரியுமே அவங்க வர விஷயம் தான், அதுக்கே அழுதுட்டு இருக்க.
அத சொல்றேனே, இவ்வளவு நேரம் நல்லா தான் இருந்தேன், திடீர்னு உங்களை விட்டு போக மனசு வர மாட்டேங்க. உங்க கூட இருக்க ரகு, நீங்க அம்மா வந்தோடனே சொல்லுங்க ப்ளீஸ் ரகு.
குட்டுச்சி உன்னை அப்படி கடிச்சு வச்சிரும் பத்துக்கோ. ஆளை பாரு, பண்ற வேலையெல்லாம் இருக்கே. நேத்துல வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன்டி, உன் அம்மா கிட்ட நீ பேசி என் அம்மா கிட்ட நான் பேசுறேன்னு சொல்லிட்டு எல்லாம் முடிவாகி இப்ப கூட்டிட்டு போற நேரத்துல மேடம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கீங்களோ. உடஞ்சேன்னு வச்சுக்கோ பல்லெல்லாம் உடஞ்சிரும். ஆமா மூடிட்டு கிளம்புடி, ஆளை பாரு.
She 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 கத்தாதடி. எங்க அம்மா வெளியே தாண்டி இருக்காங்க. ஏதோ நான் உன்னை டார்ச்சர் பண்றேன்னு நினைச்சுக்க போறாங்க.
ஆமா, நீங்க என்ன டார்ச்சர் தான் பண்றீங்க.
எது நான் உன்னை டார்ச்சர் பண்றேன்? ஆஹ் அப்புறம் வேற எதனா சொல்லு.
ப்ளீஸ் ரகு.
ஏ அனு, நான் ஒன்னும் உன்னை பார்க்காம இருக்க போறதும் இல்ல, ஆ நீயும் என்ன பார்க்காம இருக்க போறதும் இல்ல. எனக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நானே கண்டிப்பா உன்னை வந்து பார்ப்பேன்.
அப்ப எனக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா?
ஆ உனக்கு தானே பார்க்கணும்னு தோணுது, அப்ப நீ தான் வந்து பார்க்கணும். எனக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நான்லாம் வந்து என் பொண்டாட்டியை பார்ப்பேன்ப்பா. உன் புருஷனை உனக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நீயே வந்து நேர்ல வந்து பாத்துக்கோடி. ஆமா, உன்னெல்லாம் தேடி வந்து எல்லாம் பார்க்க முடியாது, புரிஞ்சுச்சா?
என்ன பழி வாங்குவீங்களா?
குட்டுச்சி லூசு மாதிரி பண்ணாதடி. வண்டி சத்தம் கேட்டுச்சு, வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், வா.
ரகு உடனே கூட்டிட்டு போறேன்னு சொல்றாங்க ரகு.
சரி, நானும் கூட வரேன், போதுமா?
உண்மையாவா?
ஆ சொன்ன உடனே அழுக எங்க போச்சு? சும்மா தான் சொன்னேன், நான்லாம் வரல. நேத்து என்னை இவ்வளவு கெஞ்ச விட்டேன். ஆ கொஞ்ச நேரச்சு இரு.
Raghu Raghu please Raghu please Raghu, என் கூட வந்து என் வீட்டுல விட்டுட்டு போங்களேன்.
அதெல்லாம் என்னால முடியாதுப்பா. நேத்து என்ன கெஞ்ச விட்டேன்ல, இப்போ நீ கெஞ்சு.
ப்ளீஸ் ரகு.
என்னால முடியாதுப்பா, நான்லாம் வரமாட்டேன், எனக்கு வேலை இருக்கு.
ரகு.
சரி, என்னுடைய மாமியார் வீட்டுல இருந்து வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் வெளியே போறேன். நீ வர்றதும் வராம இருக்கிறதும் உன்னுடைய விருப்பம். இல்ல இங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறதுனால உட்காந்துக்கிட்டு இரு.
ரகு
சின்னடி.
போங்க,
ஆ அதெல்லாம் முடியாது.
ட்ரெஸ் மாத்திக்கிட்டு போங்க. அப்படின்னு சொல்றது கேட்க மாட்டீங்களா?
நீ மட்டும் நான் சொல்றதை கேக்குறியாடி? பொடி.
ம் போடா.
அடி பாவி, கட்டின புருஷனை வாடா போடானுங்கிற. இரு இரு, உன் அம்மா கிட்ட சொல்றேன்.
சொல்லு, நீ கூட தான் என்ன வாடி போடிங்கிற, நான் என்ன கேட்க செய்யறேன்? ஆ நீ மட்டும் வாடி போடி குட்டுச்சி இந்த மாதிரிலாம் கூப்பிடலாம், நான் மட்டும் கூப்பிடக்கூடாதா? அப்படிதான் கூப்பிடுவேன்.
ஏய் ஏய் நான் உன்னோட பெரிய வண்டி, அப்படிதாண்டி கூப்பிடுவேன். நீ எனக்கு மரியாதை கொடுக்கணும்டி. கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும் ஏங்க ஏங்கன்னு கூப்பிட்டா, அப்ப கேட்கும் போது மட்டும் நீங்க என்னுடைய வயசுல பெரியவங்க அப்படிதாங்க கூப்பிடணும் அப்படி இப்படின்னு சொன்னியடி. இப்ப மட்டும் என்னடி உனக்கு பிரச்சனை? என்னடி?
ம் அப்ப அண்ணானு வேணா கூப்பிடுவா, வயசுல பெரியவங்கள அண்ணானு தான் கூப்பிடுவாங்க. ஏங்க அண்ணா, போங்க அண்ணா, வாங்க அண்ணான்னு கூப்பிடுவா, கரெக்டா இருக்கும்.
உன்னை சும்மா விட்டு வச்சிருக்கேன் பத்தியா? அதான் நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவடி.
அம்மா
சிசி கொத்தாதடி, எல்லாரும் வெளியே தான் இருக்காங்க. பொடிங் குட்டுச்சி.
நீங்க வருவீங்களா மாட்டீங்களா?
உம் அண்ணான்னு கூப்பிடுவ, வர முடியாதுடி.
போடா லூஸ் ரகு.
அடி பாவி, பொடி குட்டுச்சி.
நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
பேசாத, நானும் பேசல, பாய்.
ரகு
யாரோ ஒருத்தவங்க பேச மாட்டேன்னு சொன்னாங்களாம். இப்ப ரகு அப்படிங்கிறாங்க, என்ன விஷயம்?
நான் ஒன்னும் பேசல, வெளியே போங்க. என்ன சொன்ன உடனே போயிட்டீங்க. உங்களை உங்களுக்கு என் மேல பாசமே இல்ல. நான் தான் உண்மையாவே ஃபீல் பண்றேன். நீங்க அப்ப இத்தனை நாளா நடிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்கீங்க நல்லா.
அனு, உங்க அம்மா கூப்பிடுறாங்க.
வரேன். ஃப்ராடு ரகு.
வாங்கம்மா வாங்க. ஆஹ் நல்லா இருக்கீங்களாம்மா? நீங்க எப்படிமா இருக்கீங்க? நல்லா இருக்கோம்மா. எதுக்கு இப்படி இவ்வளவு தூக்கிட்டு வந்திருக்கீங்க? இல்லாமையே இருக்கோம் நாங்க. சொல்லுங்க, எதுக்கு நீங்க இப்படி சுமந்துக்கிட்டு வரணும்னு என்ன அவசியம் இருக்கு? சும்மா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு நினைக்காதீங்க. ஆமா, இப்படி செலவு பண்ணி எடுத்துட்டு வரணும்னு என்னம்மா அவசியம் இருக்கு? பரவாயில்ல இருக்கட்டும், ஒத்த பிள்ளை தானே வச்சிருக்கேன். என் பிள்ளைக்கு செய்யணும்னு எனக்கும் ஆசை இருக்காதா? அதனாலதான் எடுத்துட்டு வந்தேன். மைனி, அந்த தட்டெல்லாம் உள்ள இருந்து எடுங்க. ஆ சரி. நான் மாப்பிள்ளையும் அனுபவம் கொடுத்தீங்கன்னா தட்டை கொடுத்துட்டு அப்படியே கூட்டிட்டு போயிருவேன். நேரமாச்சு, இப்பவுமே மணி பதினொன்னுக்கு மேல ஆயிட்டு. ஆஹ் பன்னெண்டு மணிக்குள்ள கூட்டிட்டு போலான்னு இருக்கேன். அதான். ஆ அது எப்படி வந்த உடனே ஒண்ணுமே கொடுக்காம அனுப்பி விட்டுருவான்? நல்ல கதையா தானே இருக்கு. உங்க மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூப்பிட்டு விடுறோம், தட்டு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுங்க நல்லபடியா, வேண்டான்னு சொல்லல. அதுக்காண்டி இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அப்படி வெறுங்கையோட பேர்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ சாப்பிடாம? நீங்க எடுத்துட்டு வந்த விருந்தை நாங்க வாங்கிக்கிறோம்ல, அதே மாதிரி நாங்க கொடுக்கறத நீங்களும் சாப்பிட்டுட்டு தான் போகணும். ஆமா. ஐயோ நீங்க விருந்துன்னு சொல்ற அளவுக்குலாம் நாங்க எதுவும் எடுத்துட்டு வரல. எங்களால முடிஞ்சதை எதை செய்யணும்னு நினைச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், அவ்வளவு. இங்க பாருங்க, இந்த காலத்துல இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு செய்யறதே பெரிய விஷயம். நீங்க அதை செய்யறீங்களே அதுவே போதும், சரிங்களா? நீங்க செய்யணும்னு நினைக்கிறது ரொம்ப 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 பெரிய விஷயம். நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. நீங்க இருங்க, நான் ரகுவியும் அனுவையும் கூட்டிட்டு வரேன். ஆ சரி இருங்கம்மா. எல்லாருமே எப்படி நல்லா இருக்கீங்களா?
ஆ எங்களுக்கு என்ன நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கம்மா. அன்னைக்கு நீ உன் மாமியார் கிட்ட சொல்லாம வந்துட்டு மாமியாரை என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியலன்னு முழிச்சுக்கிட்டு இருந்து என்னாச்சு?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் சமாளிச்சிட்டேன்.
ஆ சரி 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 உட்காருங்க, நான் போயிட்டு அனுவியும் ரகுவையும் கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி.
இருங்க, நான் காப்பி எடுத்துட்டு வர சொல்றேன் முருகனை. ஆ சரி. முருகன் முருகன், இவன் என்ன சத்தமே கேட்ட மாட்டேங்க. என்னாச்சுன்னு தெரியல, நீங்க வரேன்னு சொன்னதுனால சமையல் ரூம்ல இருக்கான், காது கேட்கல போல. நானே போய் இதை எடுத்துட்டு வரேன். இருக்கட்டுமா, பரவாயில்ல பரவாயில்ல இருங்க. ஐயா இருக்கட்டுமா, இந்த பூ பழம் தட்டெல்லாம் கொடுத்துட்டு நிதானமா குடிச்சிக்க வேண்டியதுதானே, இதுல என்ன இருக்கு? நிதானமா குடிச்சிக்கிறதுக்கு எடுத்துட்டு வரணும்ல போயிட்டு ஒரு ஆளு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
அதுவும் சரிதான், போய் சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க.
சியானாலு முடி வந்த இடத்துல
சும்மா இருங்கக்கோ. வீட்ல இருந்து வரும்போது ஒன்னும் சாப்பிடாம தான் வந்தேன். நீங்க என்னன்னா இங்க இருந்து உடனே கிளம்பணுன்றீங்க. வாசம் வர மூக்க தொலைக்குது. சின்னமோ பிளசல் பெசலா செய்கிறாங்க போல. அமைதி இருங்க.
சின்னமோ. சரி இருங்கம்மா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ மைனி அந்த தட்டெல்லாம் எடுங்க. ஆ அந்த இருக்கு இளவரசி.
பரவாயில்லைக்கோ, ரெண்டு ரெண்டு சட்டெல்லாம் எடுத்து வச்ச மாதிரி இருக்கு.
ஆமாமா, ரெண்டு ரெண்டா தான் எடுத்து கொடுக்கேன். ஒரு சேலை எடுத்தேன், ஏற்கனவே இவளுக்கு ஒரு சேலை கடந்துச்சு வீட்டுல. அதான் சரி மாப்பிளைக்கு மட்டும் என்ன ஒத்தக்காண்டி எடுத்துட்டு போறதுன்னு சொல்லிட்டு அவருக்கும் அதே கலர்ல ஒரு சட்டையும் எடுத்துட்டு வந்துட்டேமா.
ஆ சரிக்கோ.
வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ, வாங்கம்மா, வாங்க அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நாங்க எல்லாம் நல்லா இருக்கோம். மாப்பிள்ளை தான் நல்லா இல்லாத மாதிரி தெரியுது.
ஐயோ அக்கா, கிண்டல் பண்ணாதீங்க, நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்லையே, முகத்துல ஒரு படிய சோகலம் தெரியுது.
அப்படிலாம் இல்லக்கா. ஆஹ் இதோ அனுவை கூட்டிட்டு வரேம்மா, இருங்க.
ஆ சரி.
ஆஹ் ஒரு சட்டையே எடுத்துட்டு வந்திருக்கலாமே, எதுக்கு ரெண்டு ரெண்டு இவ்வளவு பலகாரம்லாம்? எதுக்கு வீண் செலவு?
ஐயோ மாப்பிள்ள அதெல்லாம் எதுவும் இல்லை, நீங்க போய் அணுவை கூட்டிட்டு வாங்க. ஆஹ் தட்டு கொடுத்துட்டு உடனே கூட்டிட்டு போக வேண்டியதுதான். ராகுகாலம் ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே கூட்டிட்டு போனோம் நல்ல நேரத்துலயே. அதான்.
ஆ சரி.
இவன்கிட்ட என்னன்னு சொல்லி பேசுறது? ஷோ வேற வழியில சாரு, நீ பண்ணது தப்பு தான். என்னதான் இருந்தாலும் அவனை அடிச்சிருக்க கூடாது. முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் அப்படி இருக்கும்போது அடிச்சிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன் தான். பட் ஆனா இப்போ நீ அடிச்சது ரொம்ப தப்பு. ஸோ அவன்கிட்ட சாரி கேட்டுட்டு இங்கிருந்து கிளம்பிடு, அவ்வளோதான். இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படி முடிச்சுக்கலாம். இல்லைன்னா அதை வச்சும் இவன் வந்து பேசுவான், தேவையில்லாம இவன் கூட பழகுற மாதிரி இருக்கும். ஆஹ் ஷாக்கி சின்னன்னு கேக்குறானா பாரு, அப்படியே அமைதியா உட்காந்துக்கிட்டு இருக்கிறத ஹம் விட்டுட்டு போயிட்டு உன்னை பார்க்கும்போதே நல்ல பலார் பலார்னு அரையணும்னு தோணுது. சின்ன ஒரு கன்னத்துலயும் கொடுத்தது கூட பத்தல. ஆமா, மாலையும் மூஞ்சியும் பாரு பாக்குறத.
சின்ன
அது வந்து ஆஹ் நேத்து நடந்ததுக்கு அது வந்து
சாரி கேட்கணும் அதானே?
நான் ஏன்டா சாரி கேட்கணும்? நீ தான் ஆக்சுவலா என்கிட்ட சாரி கேட்கணும். ஒருத்தி ஏமாத்திட்டு பாதியில விட்டுட்டு போயிட்டு இப்ப சாரி வேற. உன்னெல்லாம் பார்க்கும்போது இப்படி கொல்லணும் போல இருக்கு.
உன்கிட்ட தான் பேசுறேன்.
அது சாரி கேட்க தான் வந்தேன். சின்னதா இருந்தாலும் நான் அப்படி பண்ணிருக்க கூடாது. சாரி.
நீ அடிச்சது அங்க இருக்கிறவங்களுக்கு ஏன்னா புதுசா இருக்கலாம், ஆனா எனக்கு பழைய விஷயம்தான். நான் நிறைய வாங்கியிருக்கேன். ஸோ என் கண்ணத்துக்கு தெரியும் அது ஏற்கனவே விழுந்த அடி. ஹம், அதனால வலியும் இல்லை வேதனையும் இல்லைன்னு சொல்லிட்டு சாரிலாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை. நீ இவ்வளவு தூரம் நினைச்சு வந்ததே பரவாயில்ல. உங்க வேலையை நீங்க போய் பாருங்க.
சாரி கேட்டா சார் மன்மதன் மாதிரி ஓவரா பில்டப் இட்டு இருக்கான். சி, ஆளை பாரு. அதெல்லாம் இல்ல சாரு, அக்கா சொல்லியிருக்காங்க. சாரி கேட்டுட்டு வா, அவ்வளவுதான். ராக்கி அண்ணா.
என்னாச்சுமா சொல்லு. ஜெனிஃபர் உன்னதான்.
அண்ணா, கார்த்தி கீழே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்றதுக்கான ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் மெடிசன்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. சிஸ்டர் கிட்ட எழுதி கொடுத்துருக்கேன் பிரிஸ்கிரிப்ஷன். நீங்க கொஞ்சம் அதை மட்டும் வாங்கிக்கோங்க. அவங்க கிட்ட சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சம் நீங்க போங்கண்ணா. ஒரு நிமிஷம். சாரி. திமிரு, உடம்பு ஃபுல்லா திமிரு. சாரி கேக்குறாளே, கொஞ்சமாச்சும் ரெஸ்பான்ஸ் பண்ணணும்னு தோணுதா? உடனே சிவனால ஒரு மனுஷனா மதிச்சு சாரி கேட்டேன் பாரு. ஷாம்புத்தி செருப்பாலி அடிக்கணும். சாரு, என்ன நான் தான் கேட்கணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கீங்க? ஆ, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? நேத்து அடிச்சது பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வேற அடிக்கிறதுக்கு வேற வந்திருக்கீங்களா நீங்க? ஏன் நீங்க வேற, நேத்து நடந்தது எதாச்சியா தெரியாம கோவத்துல பண்ணிட்டேன். அதுக்காண்டி நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு தான் வந்தேன். நான் ஆக்சுவலா மன்னிப்பு தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்க தான் நடுவுல வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்க. சும்மா எதையாச்சும் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு வேணா அவனை இப்ப தெரிஞ்சிருக்கலாம். எனக்கு அவனை முன்னாடியில இருந்தே தெரியும் அவன் எப்படிப்பட்டவன் சொல்லிட்டு. சும்மா எதையாச்சும் பேசிக்கிட்டு அவங்கள பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு முதல்ல அருகதை இருக்கா? ஆ, இல்ல கேக்குற அருகதை இருக்கான்னு சொல்லிட்டு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவன் இவன் சொல்றீங்க. கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுங்க அந்த அண்ணாக்கு, புரியுதா? உங்களால அவங்க எவ்வளவு சஃபர் ஆயிருக்காங்க தெரியுமா? ஓ, அப்ப நீங்க பேசுறத பார்த்தா எனக்கு நல்லாவே தெரியுது அவன் என்னை பத்தி எல்லாத்தையும் சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு. அப்ப நானும் சொல்றேன், அவனாலதான் நான் சஃபர் ஆயிருக்கேனே தவிர என்னால அவன் சஃபர் ஆகுறதுக்கு காரணமே இல்ல. தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க. என்ன உங்களால சஃபர் ஆனீங்களா? என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இல்ல காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களான்னு கேக்குறேன். வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது தெரியும் உங்களுக்கு? சின்ன லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க, கல்யாணம் அது இதுன்னு சொல்லிட்டு. ஹோ, இப்போ உன்னை பத்தி பேசினா உன்னை பத்தி குறை சொல்றேன்னு சொல்லிட்டு என்னைய லூசுன்னு சொல்றியா? ம், உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும். ஆக்சுவலா ராக்கி அண்ணா உன்னை பத்தி எல்லாமே நேத்து தான் சொன்னாரு. உன்னாலதான் முதல் முதல்ல குடிக்கவே ஆரம்பிச்சாரு தெரியுமா? அவர் எவ்வளவு நல்லவன் தெரியுமா உனக்கு? சாரு, அவன் நல்லவன். என்னை பத்தி உங்ககிட்ட என்னென்ன சொல்லி வச்சிருக்கான்னு தெரியாது. ஆமா, அவன் இதுக்கு முன்னாடி குடிச்சதே இல்ல, அது உங்களுக்கு தெரியுமா? இல்ல கேக்குறவங்களுக்கு தெரியுமா? என்ன லவ் பண்ற லவ் பண்றேன்னு சொல்லிட்டு பின்னாடியே சுத்தி அவன் லைஃபே ஸ்பாயில் பண்ணிப்பான் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை எந்த அளவுக்கு பிளாக்மெயில் பண்ணி லவ் பண்ண வச்சான்னு உங்களுக்கு தெரியுமா?
அந்த அளவுக்கு அள்ளி அள்ளி காதுல கொடுத்துட்டு ஒரே ராத்திரியில மொத்தமா முடிச்சிட்டு போயிட்டான். சாரி, அவங்களா? நீங்க தான் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கீங்க. என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? கல்யாணம் மண்ணாங்கட்டின்னு நான் யாரையும் கல்யாணம் பண்ணவும் இல்ல, செவனையும் இது வரைக்கும் லவ் பண்ணவும் இல்ல. அவன மாதிரி மூவ் ஆன் பண்ணிட்டு வர முடியாம தான் பெங்களூர்ல இருந்து இங்க வந்து ஸ்டே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்க வந்து அவனை பார்த்ததுனாலதான் நேத்து ரியாக்ட் பண்ணி அடிச்சேன். இதுல எதுவுமே நீங்க சொல்றது உண்மையே இல்ல. வேணும்னா ரேஷ்மாக்கா கிட்ட கேட்டுக்கோங்க என்னை பத்தி. ஆமா, அவன் சொன்னான்றதுக்காண்டி என்னை பத்தி தப்பு தப்பா என்கிட்ட வந்து பேசாதீங்க. இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் அண்ட் வார்னிங். என்னை பத்தி தப்பா பேசுனீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன். Mind your words. சின்ன போய் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, இவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதைன்னு சொல்லிட்டேன். உங்ககிட்ட பேசணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல. அவன் யாரோ முன்ன பின்ன தெரியாதவனை கை நீட்டி அடிச்சது தப்பு. அதனாலதான் அவன் கிட்ட சாரி கேட்க வந்தேன். அவ்வளவுதான். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? சிவன் என்ன லூசு மாதிரி பேசிட்டு போறா, கல்யாணமே நடக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மறக்க முடியாம இங்க வந்தேன்லாம் சொல்லிட்டு இருக்கா. அப்போ எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இந்த கார்த்தி தான் லூசு மாதிரி என்கிட்ட உளறிட்டு இருந்தானா நைட்டு? சிவனே.